MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வன்னியர் கூட்டமைப்பு மற்றும் அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு ராமமூர்த்தி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
என்னதான் நடக்குது பாட்டாளி மக்கள் கட்சிக்குழு?
இதுதான் பொதுக்குழுவில் தான் வெடிக்குதே, என்ன நடக்குது?
ஜனநாயகம் அப்படின்றார் அன்புமணி.
இது ரெண்டு பேர் ஜனநாயகம் சொல்கிறீங்க, அப்போ மற்ற கட்சியில் இந்த மாதிரி பிரச்சனை வந்து அதுக்கு என்ன சொல்கிறீங்க? உட்கட்சி ஜனநாயகம் கரெக்டு. நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து அவருக்கு ஏன் பேசுகிறீங்க? துரைமுருகன் வந்து பொதுச் செயலாளருங்க, ரெண்டாவது இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் முதல்வருக்கு அடுத்த சீனியாரிட்டியில் 2 அமைச்சராக இருக்கிறாரு. அவருக்கு துணை முதலமைச்சர் கொடுக்கணும், துணை முதலமைச்சர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் குரல் எழுப்புறீங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறவங்க தான் வந்து பரிசுத்தமான வன்னிய, மீதியில் இருக்கிறவங்கலாம் யாருன்னு கேட்டால் காக்கை வன்னிய, இது மாதிரிலாம் பேசுகிறீங்க. அந்த கட்சியில் மூக்க நுழைக்கிறீங்க. அது அவங்க உட்கட்சி விவகாரத்தில் நீ தலையிடலாமா? தலையிடக்கூடாது இல்லை. அங்கே ஜனநாயகம் அவங்களுக்கான ஜனநாயகம் நடக்குது. இங்கே வந்து நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறீங்க. பேசுறது இல்லாமல் ரெண்டு பேரும் என்னமோ சண்டை போட்ட மாதிரி ட்ராமா பேசி வச்ச மாதிரி நான் இப்படி பேசுகிறேன் நீ அப்படி பேசுன்னு சொல்லிட்டு பேசிக்கிறீங்க. பேசிட்டு அங்கே வந்து கலடா பண்ணுறீங்க. அப்போ அன்புமணி வந்து இதுக்கப்புறம் தான் அவர் கட்சி வந்து தனி அலுவலகம் போட்டு நடத்தணுமா? இல்லையே. அவர் எழுந்த உடனே என்ன பண்ணுறார்? மைக்கை தூக்கி போடுறாரு. உடனே அதிகார தோரணையில் என்ன பேசுகிறாரு? கூப்பிட்றாரு. பனையூரில் எனக்கு அலுவலகம் இருக்குது, இதோ இருக்கிற நம்பரு இதெல்லாம் எடுத்து நாங்கள் வாங்கன்னு சொல்கிறாரு. சரிங்களா? அது மட்டும் இதெல்லாம் ஒரே நாளில் நடக்குமா? ஒரு நிமிஷத்தில் அலுவலகத்தை அங்கே திறக்க முடியுமா? ஏற்கனவே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காரு. இவர் வந்து ராமதாஸ் வந்து அது சரி கிடையாது, நான் தான் வரணும், அதிகாரத்தில் நான் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அதிகார போதையில் அவர் ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்ததுனால அந்த கோதாவில் அவர் வந்து பண்ணுறாரு. ஸோ இது ஒரு சட்டத்திட்டம், அதுக்கு கட்டுப்பட்டு நடக்கணுன்ற எண்ணமே அவருக்கு இல்லையே, அன்புமணிக்கு இல்லையே. ராமதாஸ் இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது? கோகாமணி அவர் வந்து தலைவர், அவர் இருக்கிறவர்களும் தலைவராக இருக்கிறவர்களும் என்ன, யாராக இருந்தாலும் அரசியல பதவி ஒன்று போடணுன்னாலும் பதவி நீக்கம் பண்ணாலும் பதவி உயர்வு கொடுத்தாலும் இல்லை வேறு மாதிரி பண்ணாலும் யார் கையெழுத்து போடுவாங்க? கோகாமணி தான் தலைவர்ன்ற முறையில். இவர்கிட்ட என்ன பேசுகிறீங்க? தலைவர் பதவியை விட்டுட்டு அன்புமணிக்கு கொடுத்துருங்க, உங்கள் பையனுக்கு வந்து நாங்கள் இளைஞரணி தலைவர் கொடுக்குறோன்னு சொன்னீங்க. அவர் அதை நம்பி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு உக்காந்துட்டு இருந்தார். சரி, முடிஞ்ச உடனே என்ன பண்ணீங்க? உங்கள் பையனுக்கு பதவி கொடுக்குறேன் பணம் கொடுங்கன்னு இந்த சுசீலா அவங்க கேட்குறாங்க. வந்தவுடனே காசு வாங்கிட்டு அவருக்கும் பதவி போடுறீங்க இல்லைங்களா? இளைஞர் சங்க தலைவர் கொடுத்த உடனே என்ன பண்ணுறீங்க? நான் வகித்த பதவியில் யாரும் இருக்கக்கூடாது, முதல்ல அதை நீக்குங்க.
இல்ல, இந்த ஓவரால் விட்டுருங்க.
அவங்க
ஃபர்ஸ்ட் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் என்ன உரசல்?
ராமதாஸ் அவர்களுக்கு வந்து என்ன உரசல்னா கட்சி தான். கட்சினா இவர் வந்து அதிமுக கிட்ட பணம் வாங்கிட்டார்.
யாரு?
யார்?
ராமதாஸ்.
ராமதாஸ்.
ஆமாம், அந்த சுசீலா மூலமாக பேசி எல்லாம் வாங்கிட்டாங்க.
எப்போ, எந்த எலெக்ஷனுக்கு?
இந்த எம்பி எலெக்ஷனில்.
சரி.
எம்பி எலெக்ஷனுக்கு 500 கோடி வாங்கிட்டாங்க. இங்கே தான் வாங்குறாங்க. பேச்சுவார்த்தை 15 தடவை CV Shanmugam அங்கே போகிறார். 15 தடவை போயிட்டு எல்லாம் பேசி கீசி முடிச்சுட்டு பணம் வந்தவுடனே அவங்க எல்லாம் தயாராகி ஒப்பந்தத்துக்கு கையெழுத்து போட ரெடி ஆகுறாங்க. காலையில் வர சொல்லியிருக்கிறார் எல்லாரையும் அதிமுகவில். ஸோ அவங்கெல்லாம் ரெடி ஆகும்போது இவர் என்ன பண்ணுறாரு, அன்புமணி அவர் மேலே இருக்கிற வழக்கு அவங்க வந்து நெருக்குதல் பண்ணுறாங்க. நான் வந்து இங்கே பிஜேபிக்கு வரலன்னா உடனடியாக உன் பேரில் இருக்கிற வழக்கை நாங்கள் இனிஷியேட் பண்ணிவிடுவோம். சிபிஐ மூலமாக இனிஷியேட் பண்ணால் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு வந்துடும், டைரக்டரேட் ஆஃப் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு வந்தால் உடனே கைது பண்ணி திகார் சிறையில் போட்டுருவாங்க. இது நீண்ட காலமாக அவங்க வச்சு அப்படியே அவர் வந்து பயமுறுத்துறதுக்காகவும் வச்சுட்ருக்காங்க. ஸோ பிஜேபி பற்றி ராமதாஸுக்கு ஒரு ஈடுபாடு இல்லை. அவர் தான் கேட்கும்போதே சொல்கிறார்ல, பிஜேபி பற்றி என்ன மார்க் போடுவீங்க, 0க்கு கீழே ஏதாவது இருக்குதா போடுறேன். இந்த பாமகவிலேருந்து எக்ஸ்எம்எல்ஏ 23 பேர், அதே மாதிரி 2 எக்ஸ்எம்பி போய் பிஜேபியில் தான் சேர்ந்தாங்க. அது வந்து ஒன் வே டிராஃபிக், அங்கே போனவங்கெல்லாம் திரும்பி வரமாட்டாங்க. அதனால் வந்து பிஜேபிக்கு யாரும் போகாதீங்க, வேறு எந்த கட்சி வேணாலும் போகணுன்னு அறிக்கை விட்டவரும் அவர் தான். சரி, அதுக்கப்புறம் கூட்டணியில் கையெழுத்து போட்ட பிறகு என்ன சொன்னார், பிஜேபி இவ்வளோ எதிர்த்தவர் தேசிய நலன் கருதி கூட்டணி அப்படின்னு சொன்னார். ஸோ அவங்க வந்து அவருக்கு பதில் சொல்லி ஆக வேண்டிய சூழல் வந்து அன்புமணிக்கு இருக்குது. ஏன்னா அதை வச்சு தான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கார். இப்போ கூட போனார் இல்லைங்களா, பாராளுமன்றத்துக்கு போயிட்டு என்ன பேசுகிறாரு, முக்கியமான ஏதாவது ஒரு சட்டங்கள் திருத்தங்கள் வருகின்ற பொழுது தான் போவார். இவர் தின் அட்டண்டன்ஸ் இந்தியாவுடைய அன்புமணிக்கு தானே. அவர் எதுக்கு போகிறாரு, ஒரே நாடு ஒரே தேர்தல் போகிறாரு, ஓட்டு போட்டு வந்துடுறார். ஸோ இதுதான் நடக்குது. அவருக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து என்ன பணம் என்ன அதிகாரம் தானே, திகார் ஜெயிலுக்கு உள்ளே போனால் அப்புறம் என்ன இருக்குது? அதனால் வந்து அவர் நான் தனி சாம்ராஜ்யம் ஏற்கனவே அதுக்கான வேலைகள்லாம் ஏற்கனவே சரியாக பண்ணி வச்சிருந்தார். இப்போ வந்து என்னன்னா இவர் வந்து அதிமுக வந்துட்டோம், சண்முகம் 2026 சரி பண்ணிக்கலாம், நேர் பண்ணிக்கலாம், நீ இருப்பா கொஞ்சம் பொறுத்துக்க, நான் பணம் கொடுத்தா உங்கள் கட்சியில் கூட்டணிக்கு வரேன்னு சொல்லிட்டு அவருக்கு உறுதி சொல்லி வச்சுருக்காரு. ஸோ இப்போ அவர் வந்து நிலைப்பாடு அங்கே, இவர் நிலைப்பாடு இங்கே. இப்போ நடுவில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க? ஸோ இப்போ வந்து இந்த பொதுக்குழுவில் என்ன தெரிஞ்சுது? பொதுக்குழுவில் தெளிவாக வீழ்ந்தது ராமதாஸ், வெற்றி பெற்றது அன்புமணி, வெளியேற்றப்பட்டது முகுந்தன் என்கின்ற வினீத். எல்லாம் அவங்க குடும்பம்தான். அவங்க தான் எல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் வந்து பண்ணிவிட்டு இப்போ இவங்களை பண்ணிவிட்டு அடுத்தது எல்லாம் ஒன்றா தான் இருக்க போகிறாங்க, ஒன்றா தான் செய்ய போகிறாங்க. நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன், அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கட்டும்னு சொல்லிட்டு தான் போக போகிறாங்க. ஸோ இந்த வினீத்துக்கு வந்து என்ன சொல்கிறார் அவர், 4 மாதம் கூட ஆகலை, அவர் வந்து இணைய இது இருக்கு இல்லைங்களா, தகவல் இணையதளத்தில் தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய செயலாளர் அவர் அப்படின்னு 4 மாதம் அது இல்லை, அவர் ஆரம்ப காலத்துலேருந்து வேலை செய்கிறாரு. என்ன மாதிரிலாம் வேலை செய்கிறாரு அவர் வந்து இதுக்கு கடலூர் தொகுதி எம்பி அவர் தான் நிற்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடும் பண்ணாங்க. சீட்டுக்கெல்லாம் பண்ணும்போது அன்புமணி இருக்கிறார் இல்லையா, அவருடைய மச்சான் இந்த சௌமியா அண்ணன் வந்து அங்கே நிற்கிறதுனால இவரை அதில் போட்டியிட வைக்காமல் நாசுக்கா இது பண்ணி அவர் வந்து தங்கர் பச்சானை நிற்க வைக்கிறாங்க. ஸோ அவரை நிற்க வைக்கிறாங்க, போட்டியிடுறாங்க. ஆனால் இவரை மட்டும் விட்டுல இந்த முகுந்தனை வந்து இந்த 3 எம்பி தொகுதி இருக்குது இல்லைங்களா, அவர் வந்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அப்புறம் வந்து கடலூர், இந்த 3 எம்பி தொகுதிகளுக்கும் செலவு பண்ணுறது இவர் தான். இவர் தலைமையில் தான் தேர்தல் காசு செலவெல்லாம் அவர் தான் பண்ணுறாங்க. ஸோ அவர் அந்த வேலையை தானே செஞ்சிட்ருக்காரு. இதில் வந்து முக்கியமான காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து ராமதாஸ் என்ன சொல்கிறாரு, அப்பா யார் இருக்காங்களோ அவங்க இனிஷியல் போடுறதை விட பெண் யார் இருக்கிறாங்களோ அம்மானா அவங்க இனிஷியல் போட்டுக்கணுன்றாரு. அப்போ வந்து அவர் வந்து இதை வந்து வித்தியாசப்படுத்தி பார்க்கல, பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி சமம்னு. இவருக்கு வந்து ஒரு பதவி கொடுத்துட்டாங்க, இவங்க இவருக்கும் கொடுத்துட்டாங்க, யார் அவங்க ஒய்ஃபுக்கும் கொடுத்துட்டாங்க, அவங்க மகள்களுக்கும் பெரிய அளவில் எல்லா நிறுவனங்கள்லாம் வச்சு கொடுத்துட்டாங்க. இது வந்து அதுதானே இருக்குது, திண்டிவனத்தில் இருக்குது, பார்த்துக்கிறாரு. அக்கா பையனுக்கு தான் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க அவங்க பொண்ணு. அப்படி இருக்கும்போது அவங்க இதுலேருந்து ஒருத்தர் கொடுக்கணும். அவங்க 3 பசங்க, 3 பேரில் சுதர்சன் ஒரு டாக்டரு, ரெண்டாவது வந்து இவர் இந்த பிரதீபன் ஒரு டாக்டரு, இவன் வந்து என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில். ஸோ அவங்கெல்லாம் இதில் ஆர்வம் காட்டல, இவர் மட்டும்தான் இதில் ஆர்வம் காட்டி இது பின்னாடி சுற்றி நிற்கிறாரு. இது வந்து தாத்தா தாத்தான்னு தைலாவர தோட்டத்தில் ஒரு செல்வாக்கு, இந்த இவங்களுக்காக கட்சி நடத்தி சொல்கிற சுசீலா கிட்டேயும் ஒரு நெருக்கம், இவங்க சின்ன பாட்டின்னு சொல்லிட்டு இவங்ககிட்டையும் அவங்கக்கிட்டையும் பாலமாக இருக்கிறார். இவங்க சொல்கிற வேலையை அவர் செய்யறதும் அவர் சொல்கிற வேலையை எங்கே செய்யறதும் இங்கே போகிறது வர்றதெல்லாம் பார்க்குறாரு. அப்போ வந்து இந்த மாதிரி இந்த பையன் இருந்தால் நல்லா இருக்கும். அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாரு, நான் வந்து என்னுடைய உதவியாளர் வச்சுருந்தேன், நடராஜன் வச்சுருந்தேன். இந்த நடராஜன் என்ன பண்ணார், அவர் வேலையை விட்டு நான் அனுப்பிட்டேன். அதுக்கடுத்து ஒருத்தர் வினோத்னு ஒருத்தர் இருந்தார், அந்த தம்பியை அனுப்பிட்டேன். இப்போ வந்து என் அலுவலகத்தில் வந்து யாரும் இல்லை, ஒரே ஒருத்தர் இருக்கார், அன்பழகன் இருக்கார், அவர் தான் தலைமை நிலை செயலாளர், அவர் வருவார் போவார். எல்லா ஃபோன் கால்ஸ் வந்தாலும் நானே அட்டன் பண்ணுறேன், நானே பேசிக்கிறேன், சிரமமாக இருக்குது, நானே உனக்கு ஃபோன் போட்டாலும் உன் ஃபோனை பிடிக்க முடியல. அன்புமணி அதானே அதில் பேசுகிறாரு. அதனால் நீ ஒரு உதவிக்காக, உதவியாளர் கூட சொல்ல, உதவிக்காக இந்த இளைஞனை அதுவும் உங்கள் அக்கா பையனை நீ வச்சுக்க அப்படின்னு தான் சொல்கிறார். அதுதான் பிரச்சனை. இப்போது இவருக்கு வந்து அது ஒரு இது என்ன சொல்கிறாரு, அவர் வந்து பிஜேபிக்கு இருக்கிறார், இவருக்கு என்ன அப்புறம் 2 மண்ணை போட உடஞ்சி போச்சு தானே, வெர்டிக்கல் ஸ்பிளிட்டு, அவர் அவர் வேலையை பார்க்க போகிறாரு, இவர் வேலையை பார்க்க போகிறாரு.
இதுதான் நடந்தது, இதுதான் நடக்குது.
இல்ல, ராமதாஸை மீறி அன்புமணி சில முடிவுகள்லாம் எடுக்கிறாரா?
ஏங்க அவர் தான் நான் சொன்னேன், அதிகாரமே அவர்கிட்ட ஒன்றுமே இல்லையே.
இல்ல, முடிவை எடுக்கணும்னு ஆசைப்படுறாரான்னு கேக்குறேன்.
இல்லை, இவரது இது இது இவர் முடிவு, அவர் முடிவு இல்லை.
ம்.
நான் வாழணும். இப்போ வந்து ஒரு தடவை வந்து அதாவது வந்து ஒரு ஜனநாயகம் இல்லாத கட்சியிலே அதிகாரத்தை செலுத்தக்கூடிய இடத்துக்கு வந்து அன்புமணி இருக்கணும்னு பார்க்குறாரு. இவர் வந்து என்ன நினைக்கிறாரு, நம்ம பத்த பையன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னதை கேட்கணும் அப்படின்றது ஒரு கொடுக்குறாரு. ஆனால் அவர் இவரை மதிக்கிறதில்லை, இவர் அவரை மதிக்கிறதில்லை. பேச்சுவார்த்தையே கிடையாது, யார் யாரும் பேசிக்கிறதில்லை.
ம்.
அன்புமணியுடைய அம்மாவே 5 வருஷமாவது அவங்களுக்குள்ளே பேசிக்கிறதுக்கு.
ம்.
அப்போ அது மாதிரி குடும்ப பிரச்சனைகள் வந்து போச்சு. இந்த சொத்து பிரச்சனைகள் அதிகமாயிடுது. இப்போ என்ன பண்ணாங்க, சரஸ்வதிக்கு இவ்வளோ சொத்து கொடுத்தீங்க, சரஸ்வதி இவ்வளோ நல்லா வச்சுருக்கீங்க, எல்லாத்துலேயும் இருக்குது, கல்வி நிறுவனங்கள் எல்லாம் வச்சுருக்கீங்க, அவங்க பேரில் வச்சுருக்கீங்க, எனக்கு என்ன கொடுத்தீங்க? நானும் தானே உன் மனைவி இத்தனை ஆண்டு காலம் இருக்கிறேன், என்னை வெளி உலகத்துக்கே காட்டாமல் இருக்கிறீங்க, நான் வெளிச்சத்துக்கு வரணும், நானும் லைம் லைட்டுக்கு வரணும், நான் சாவ போகிற ஸ்டேஜுக்கு வந்து இன்னும் எவ்வளோ ஆண்டு வாழ்வரானு, நீங்கள் இருக்கிற காலத்திலே எனக்கு செய்யுங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க நெருக்கடி கொடுத்த உடனே 150 கோடி ரூபாய் கொடுத்து வந்து ஒரு அறக்கட்டளையை ஆரம்பிக்கிறாங்க, விஸ்வகர்மா அறக்கட்டளை. அவருடைய ரெண்டாவது மனைவி விஸ்வகர்மா, அதனால் விஸ்வகர்மா அறக்கட்டளை அவங்க தான் நிர்வாகி. இது தவிர்த்து தான் 200 கோடி கொடுங்கன்னு அப்புறம் வாங்குறாங்க. அப்புறம் 500 கோடியை வந்து அவங்க தான் வச்சுட்டு இருக்காங்க. இது அந்த பண பட்டுவாடா, பண விவகாரங்கள்லாம் ஹேண்டில் பண்ணுறது சுசீலா. ஸோ இவருக்கு வாங்கணும்னா கூட அன்புமணிக்கு அவங்ககிட்ட தான் கேட்கணும். அதனால தானே அவங்களுடைய பேத்தி இருக்குது இல்லைங்களா, அவங்களுடைய தம்பியினுடைய தம்பி பேர் பொய்யாமொழி, அவர் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கார். அவங்க பசங்களெல்லாம் இவங்க தத்து எடுத்து வளர்க்குறாங்க. அது வந்தது அவங்க பிறந்த அந்த பேத்திங்களா இருக்குல்ல, அவங்களுக்கு தான் வந்து பிபட்டி அந்த இது இருக்கு இல்லைங்களா, அது மஞ்சள் நீராட்டு விழா, அதில் போகும்போது ராமதாஸ் அதுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாரு அன்புமணி.
ம். ம்.
அது எப்படி அவர் வந்து என்ன பண்ணார், கோகாமணி இந்த ஏகே மூர்த்தியை முதல்ல போய் அவங்க வீட்டில் தனியாக பரிசு பொருள்லாம் கொடுத்துருவாங்கன்னா அவங்க வீட்டை போய் கொடுத்துட்டாங்க.
ம்.
ரெண்டாவது வந்து 5 எம்எல்ஏக்களும் அதில் கலந்துக்கிறாங்க, 20 மாவட்ட செயலாளர் கலந்துக்கிறாங்க. யார் இந்த நிகழ்ச்சியில். ஸோ இது வந்து அவருக்கு வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பூதாகரமாகி இதுக்கப்புறம் ஒட்டும் உறவும் வேண்டாம் நமக்கு அப்படின்னு. இப்போ கூட போய் பேசுனாங்க இல்லையா, நீங்கள் கூட சொன்னீங்க அவரெல்லாம் போய் காம்ப்ரமைஸ் பண்ண, காம்ப்ரமைஸும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. ஒரே ஒரு வார்த்தை மட்டும், இவர் தான் அவரை பார்க்க மாட்டார், அவர் இவரை பார்க்க மாட்டார். நீ செத்து போனால் கொல்லி யார் போடுவேன், நான் தானே போடுவேன் அப்படி கேட்குறாரு. அங்கே அப்படியே வீரவசனம் பேசிட்டு 2 பேருக்கும் வெட்கம் இல்லை. வெட்கம் இல்லாதவங்க சந்திச்சுக்கிறாங்க, இருவருக்குமே வெட்கம் இல்லை தானே, இது தானே.
ம்.
இவங்க வந்து தனித்தனி தான், இதுக்கப்புறம் ஒட்டுறதுக்கு இதுக்கு இல்லை. இந்த பொதுக்குழு நிகழ்வில் என்ன பண்ண, திரும்ப திரும்ப நான் சொல்கிறது என்னென்னா, பொதுக்குழுவில் வெற்றி அடைந்தது அன்புமணி, வீழ்ந்தது ராமதாஸ், வெளியேற்றப்பட்டது முகுந்தன். இதுதான், இது நடந்தது தான் நடந்திருக்கு பொதுக்குழுவில் ரிசல்ட் இதுதான்.
ம். ம்.
அப்புறம் வேற நீங்கள்
இப்ப அந்த முகுந்தன் அவருடைய பதவி என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்குன்னு தெரியல. அவர் நிராகரிச்சிட்டாரா, இல்ல இவர் நிறுத்தி வச்சிருக்காரா, இல்ல பதவியை போட்டுட்டாரா, அது அமலாயிடுச்சா?
இல்லை, பதவி போட்டாங்க. ஆனால் வந்து அவரே வந்து தானாக முன் வந்து நான் வந்து இந்த உறுப்பினராக மட்டும் இருக்கிறேன், நான் இந்த பதவியை நான் ஏற்றுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். ஸோ இவர் போட்ட பதவிக்கு அப்புறம் என்ன மரியாதை?
இவர் கேட்டதுக்கு என்ன மரியாதை இருக்குது? ஒன்றும் இல்லை. அவர் வந்து இருப்பார், அடுத்தது வருவார்.
ம். ம்.
அவர் எங்கேயும் போகலை, போக மாட்டார்.
ம்.
இந்த பையனை தான் கொண்டு வருவாங்க, கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. அவர் வருவார், லைம் லைட்டுக்கு வருவார். இது எல்லாத்தையும் பார்க்குற வேலையெல்லாம் அந்த திண்டிவனம் அதெல்லாம் சுற்றி வேலை பார்க்குறது யார்? இவரை பார்க்குறாரு. எங்க அவர் அன்புமணி என்ன பண்ணுவார்?
அப்ப அன்புமணி என்ன பண்ணுவாரு இனிமே?
தான் சொத்து இருக்குது, இது இருக்குது, இங்கே சுகமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு அந்த கேஸுக்காக போயின்னு வந்து நிற்பார்.
கட்சியில என்ன பண்ணுவாரு?
கட்சியில் ஒன்றும் பண்ண மாட்டார். அவரால் என்ன பண்ண முடியும்? அவர் தனியாக ஆவர்த்தனம் பண்ணுவார். இந்த பனை ஒரு ஆஃபீஸை வச்சுக்கின்னு எதாவது பண்ணுவார். இந்த இளைஞர்கள்லாம் அப்போ பாருங்கள், அங்கே வந்து சொல்கிறாங்க, இவர் தானே கூட்டிகிட்டு போகிறாரு. எல்லோரும் கூட்டிகிட்டு போகிறவங்களாம் யார்? இந்த பொதுக்குழுக்கு சம்மந்தம் இல்லாத வராங்க இளைஞர்கள். அவங்க வந்து கத்துறாரு. அது ஏற்கனவே என்ன சொல்கிறாரு, இளைஞர்களுக்கு வந்து இங்கே வருகின்ற பொழுது இளம் ரத்தம் பாய்ச்சப்படும் பாமகவில், இளைஞர்கள்லாம் வரணுன்றாரு. அப்புறம் ஒரு இளைஞர் 4 மாதம் தான் இருக்குது, அவங்களுக்கு எப்படி இந்த பதவி கொடுக்கலான்னு கேட்குறாரு. அதுவே தப்பு இல்லையா? ஒன்று. ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பேசுகிற இவர் இப்போ இளைஞர்கள்னா இவர் எந்த கதியில் வந்து எத்தனை வருஷம் வேலை செஞ்சுட்டு வந்து உறுப்பினர் ஆனார், கட்சிக்கு வேலை செஞ்சுருக்கிறாரு, மத்திய மந்திரி ஆனார். ஸோ அவர் கலைஞர்கிட்ட கூட்டின்னு போய் என் பையனுக்கு கொடுங்கன்னா ராஜ்யசபா எம்பி கொடுத்தாங்க, ஒன்றை மந்திரி ஆனார். ஏற்கனவே இது இருக்கிற அரங்கவேலு, அவர் அதிகாரியாக இருந்தார், ரிட்டையர்ட் ஆகிட்டு வீட்டில் இருந்தார். அவரை கூப்பிட்டு வந்து அன்றைக்கி தான் நீங்கள் தாங்க எம்பிக்கு நிற்கணும்னு சொல்லி நிற்க வச்சுட்டு அடுத்தது வந்து ரயில்வே துறை மந்திரி ஆக்குனாங்க. பொன்னுசாமி எத்தனை இதில் வேலை செஞ்சார், அவரை கூப்பிட்டு வரீங்க, அவர் வந்து உறுப்பினர், ஒரு காலேஜில் இவர் MC ராஜா ஹாஸ்டல் 2 பேரும் ஒன்றா படித்ததுனால தங்கியிருக்கும் போது அவர் நட்பின் அடிப்படையில் அவர் உடனே கொடுக்குறாரு, அவர் வந்து மத்திய மந்திரி ஆகிறாரு.
ம். ம்.
இப்படித்தானே எல்லாம் வர்றவங்கெல்லாம்.
ம்.
கட்சியில் வேறு பதவி கொடுக்குறாங்க. ராஜேஸ்வரி பிரியான்னு ஒருத்தர் இருந்தாங்க, அவங்களுக்கு என்ன பதவி வந்து சேர்றாங்க, உடனடியாக காலையில் சேர்றாங்க, மதியானமே பதவி. என்ன பதவி? மாநில இளைஞர் சங்க செயலாளர் அவங்க கொடுத்தாங்க. அதே மாதிரி பொங்கலூர் பழனிசாமி, அவர் திட்டிட்டு போனால் கூட அவர் வந்தும்போது என்ன வந்து சேர்ந்தார், காலையில் சேர்றாரு, மதியானம் மாநில துணைத் தலைவர். அதே மாதிரி ரஞ்சித்து சேர்றாரு, உடனே பதவி. ரஞ்சித் சினிமா நடிகர் இருக்கார்.
ம்.
மன்சூர் அலிகான் அவருக்கும் இதெல்லாம் இங்கேருந்து போன இங்கே வந்தார், பதவி கொடுத்தாங்க. இந்த மாதிரி இவங்க விருப்பப்பட்டா கூப்பிடுவாங்க, பதவி கொடுப்பாங்க, அப்புறம் அனுப்பி விடுவாங்க. ஸோ இவர் வந்து ராமதாஸை எப்படின்னு கேட்டிங்கன்னா அவரை யாரும் நம்ப தயாராக இல்லை.
ம்.
ராமதாஸுடைய செயல் என்னன்னா, இப்போ தீரன் இருந்தார், அவர் தமிழ் பாமக நடத்தினார், அவரை எவ்வளோ தூரம் அடிச்சிங்க உங்களுக்கு தெரியும், கல்லை விட்டு அடிச்சிங்க, காரை இது பண்ணீங்க, அது இல்லாமல் கையெறி குண்டு வீசினீங்க, எங்கேயும் போகாமல் அவரை முடக்கி எடுப்பீங்க. அவர் என்ன பண்ணார், கடைசி காலத்தில் அந்திம காலத்தில் அங்கே போய் சேர்ந்தார். அப்போ என்ன, அதே மாதிரி பூத்த அருள்மொழி சிதம்பரம், அவர் என்ன பண்ணார், ராமதாஸ்லாம் எதிர்த்து கடைசியாக நான் 5 எருமாடு வாங்கிட்டு அது ரோடு மேலேயே பாலை கறந்து உன்னை நம்பினதுக்கு இந்த பாலை இந்த எருமாட்டை நான் நம்பி வாழ்க்கை நடத்துகிறேன், இதுவே மேலுன்னு சொல்லிட்டு அவரெல்லாம் சொல்லி இந்த விவசாயிகள் சங்கம் மாதிரி ஏதோ நடத்தியிருந்தார். இப்போ அவரையும் கூப்பிட்டார். கூப்பிட்டு என்ன பண்ணார், வா நாங்கள் இருக்கிறோம் பார்த்துக்கிறோம். ராமதாஸை பொறுத்தவரையில் அழைப்பார், அரவணைப்பார், அழிப்பார். அந்த வேலை ரெண்டு பேரும் வந்துட்டு ஒன்றும் இல்லாத ஆளாகிட்டாங்க இல்லையா? இப்போ ஏற்கனவே ஒரு மரியாதை இருந்தது, அது கூட இல்லை.
ம்.
வந்தாங்க வந்து உக்காந்து கிடந்துட்டு எழுந்து போக வேண்டியது தான்.
ம்.
ஸோ அவங்களுக்கு சொல்லி இதெல்லாம் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கூட பண்ணலையே. ஸோ இந்த சமுதாயத்துக்கு ராமதாஸ் என்ன செஞ்சார்?
ம்.
எதா செஞ்சார்? 25 பேர் குண்டடிப்பட்டு செத்து போனான். முதல் முதல் பாப்பனப்பட்டு ரங்கநாத கவுண்டர், கடைசியாக செத்தவன் வந்து சிறுதொண்டமாதேவி தேசிங்கு இராணுவ வீரன்.
ம்.
இதை பற்றி எல்லாரும் செத்து செத்து போனாங்க. இவர்களுக்கு ஏதாவது சின்ன உதவி செய்தாரா? ஒரே ஒரு ரூபாய் கொடுத்துருப்பாரா? அவை இல்லை. என்ன பண்ணாங்க? கலைஞர் தான் கொடுத்தாரு. அவங்களுக்கு 1500 ரூபாய் பென்ஷன் கொடுத்தாரு. அப்புறம் வந்து என்ன வேற என்ன பண்ணார்? 3 லட்ச ரூபாய் அந்த காலத்துலங்க, அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. 3 லட்ச ரூபாய் கருணத்தொகை கொடுத்தாரு. அதெல்லாம் யார்? நான் தானே வாங்கி கொடுத்தேன். உன் பேர் இருக்குதா? முரசொலி என்னை பற்றி தானே எழுதினாரு. இவர் சந்திச்சாரு, இவர் கேட்டார், நான் கொடுத்தேன்னு சொன்னார். அந்த தியாகிகளுக்கெல்லாம் என்ன கொடுத்தாரு? சமூக நீதி போர் வீரர்கள்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது கொடுத்தார், மடல் கொடுத்தார். ஒரு பெரிய ராஜ மரியாதை செலுத்தி ஒரு பெரிய ஆவணம் மாதிரி கொடுத்து எல்லாருக்கும் கொடுத்தார். அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் செஞ்சார். ஸோ அவர் செஞ்சார். இப்போ இந்த திமுக ஆட்சியில் என்ன நாங்கள் வேண்டுகோள் வச்சோம் கூட்டமைப்பு சார்பாக, இந்த செத்து போனவங்களுக்கு நீங்கள் ஏதாவது செய்யுங்க, அவங்களுக்கு வந்து மணிமண்டபம் கட்டுங்க, அவங்களுடைய சிலைகள்லாம் வைங்க அப்படின்னு கேட்டவொன்னே ஒரு மணிமண்டபம் கட்டிட்டாங்க. அவர் வந்து ஏஜி இருக்காருங்களா, ஏ கோவிந்தசாமி, முன்னாள் திமுக அமைச்சராக இருந்தார் இல்லைங்களா, அவருக்கு வந்து இது ஒன்று கட்டியிருக்காங்க. அவருக்கும் ஒரு மண்டபம் கட்டி அவருடைய பெரிய சிலை வச்சுருக்காங்க, பக்கத்தில் லைப்ரரி வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் நாங்கள் கேட்டதுக்காக அவங்க செஞ்சாங்க. இதை தவிர்த்து 110 விதியின் கீழ் அறிவிச்சு செய்கிறாரு. அதில் வந்து நாங்கள் கேட்டது வந்து அந்த செத்து போன தியாகிகளுக்கு நீங்கள் மொழிப்போர் தியாகிகள், சுதந்திர போராட்ட தியாகிகள்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி குறைந்தபட்சம் ஒரு 10,000 ரூபாயாவது மாதம் மாதம் கொடுங்க, அவங்களுக்கு ஒரு 5 ஏக்கர் நிலம் கொடுங்க, ஒவ்வொருத்தருக்கும் வீடு கட்டி கொடுங்க, இறந்துபட்டவர்களுக்கு கல்வி தகுதிக்கு ஏற்றார் போன்று வேலை அவர் சொல்லி அதெல்லாம் கூட ஏற்பாடு பண்ணி நடக்குது. ஸோ இந்த இதில் நம்ம கேட்டோம் கொடுக்குறது. இதுக்கு ஏதாவது பேசியிருக்காரா? எந்த காலத்துலையாவது பேசியிருக்காரா? இல்லையே. சமுதாயத்துக்கு வந்து இவர் நேர் எதிரான ஆள் தானே. இவர் வந்து என்ன பண்ணுறாரு? நான் மற்ற இது அதெல்லாம் பேசுகிறார். இவர் எந்த சர்டிஃபிகேட்டில் படித்தார்? பழைய சர்டிஃபிகேட்டில் படிக்கிறார். நீ யார்? சத்திரியன்னு சொல்கிற, வன்னியன்னு சொல்கிற, உனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை. நீ எப்படி வந்து இப்படி படிக்கலாம்? இன்னொருத்தருடைய இதை வந்து நீ ஏமாத்துற இல்லை, அது எந்த விதத்தில் நியாயம்? நீ அப்போவே போர்ஜரி தானே, உன்னை அதனால தானே பதவி நீக்கம் செய்கிறாங்க. மருத்துவ லைசன்ஸ் இருக்குது இல்லையா, ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது, நீ இவ்வளோ ஃபைன் கட்டணும்னு தண்டத்தொகை கட்டினாரா இல்லையா? இப்போ அவர் எப்படி? அதனால தான் அவர் வந்து நான் எந்த பதவிக்கும் வரமாட்டேன், எதுக்கும் போக மாட்டேன், சத்தியம் 1 சத்தியம் 2, எனக்கு 1000 கோடி ரூபாய் கொடுத்தாலும், ஜனாதிபதி பதவி கொடுத்தாலும், பிரதம மந்திரி பதவி கொடுத்தாலும் இந்த ராமதாஸ் விலை போக மாட்டான், நான் வந்து நானும் என் வாரிசோ எந்த காலத்திலையும் எதுக்கும் வராது அப்படின்லாம் இருக்குது சத்தியம்.
ம்.
இது எந்த பத்திரிகையில் வந்தது தான் இது? ஜூனியர் விகடனில் வந்தது இது இல்லை, எல்லா பத்திரிகையிலும் எழுதுனது.
ம்.
1989 கட்சி ஆரம்பிக்கும் போது இது நடந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து அவர் வந்து சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறாரு? நிறுவனன்றதே ஒரு பதவி கிடையாது. ஆனால் ரெண்டுத்துலேயும் கட்சிக்கு நிறுவனர், அதுக்கு நிறுவனர், தன்னுடைய அக்கில் தான் எல்லாத்தையும் வச்சுன்னு இருக்கிறார்.
ம். ம்.
அப்போது இதெல்லாம் மக்கள் வந்து முதல்ல நம்பிட்டு இருந்தாங்க.
ம்.
காலப்போக்கில் இவர் பண்ண சத்தியத்தை எதுவும் கடைபிடிக்கல. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் வெளிச்சத்துக்கு வருது இல்லையா?
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி.